டி, இதுதானே சிந்து வீடு?
ஆமா பிரின்சி, இதுதான் சிந்து வீடு. ஏன் மறந்துட்டியா?
ஆமா, நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சுல. சிந்து மேரேஜ் கூட நாங்க இல்ல, அதனால கொஞ்சம் மறந்த மாதிரி இருந்துச்சு.
இதுதான் கொஞ்சம் பெருசா இப்ப கட்டியிருக்காங்க பாத்துக்கோ. முன்னாடி கீழே உள்ளது மட்டும் தானே இருக்கும், இப்ப மேல மாடி எடுத்து அப்படி கட்டியிருக்காங்க.
ஆ, அதனாலதான் எனக்கு அடையாளம் தெரியல. மிந்தி ஒரு மாடி தானே இருந்துச்சு, இப்ப மேல அழகா கட்டியிருக்காங்களே, அதனால தான் கேட்டேன்.
ஆமா ஆமா, இது கட்டி ஒரு 5 வருஷம் இருக்கும். நீ இப்ப ரொம்ப நாள் அங்க வரவே இல்லல்ல, அதனால உனக்கு தெரியல.
டேய் ஐஷு எங்கடா?
உன் மொவ காருக்குள்ள இருந்துகிட்டு வெளியே வரமாட்டேன்னு இருக்கா, கூப்பிடு.
ஏன் இப்படி பண்ற? ஏய் ஐஷு, Mummy, I want chocolate, mummy. Mama said that he will not buy it. ஏன்டா இப்படி பாடா படுத்துற பிள்ளைய போட்டு?
இங்க எங்கக்கா வாங்க முடியும்? அவ இப்ப சாக்லேட் தந்தாதான் நான் காரை விட்டு இறங்குவேன்னு சொல்றா, அதான் உள்ள விட்டுட்டு வந்தேன்.
மாமனுக்கும் மருமகளுக்கும் உள்ளது, இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. வாங்க வாங்க, என்ன வெளியவே நின்னுட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கா விஜயா? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கியம்மா?
ஆ, நல்லா இருக்கேன் மாமா. அத்தை, என்ன நல்ல ஸ்டைலா மாறியாச்சே? ஆமா, ஃபாரின்லாம் போயாச்சு, அங்க உள்ள கல்ச்சருக்கு படி மாறி திரும்ப ஆகணும். அதனால இப்ப எனக்கு இதுவே செட் ஆயிடுச்சு பாத்துக்கோ, அதனாலதான். ஆனா இங்க வந்து இந்த சுடி போட்டதே பெரிய இதா இருக்குப்பா, கம்ஃபர்டபுளாவே இல்ல. இதுல எல்லாம் சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு எப்படிதான் இருக்காங்களோ தெரியல. <laughs> நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னா எப்படி வேணாலும் வந்திருக்கலாமே, ஏதாவது ஜீன்ஸ் பேண்ட் ஷர்ட் போட்டு வந்திருக்க வேண்டியதுதானே.
ஐயோ ஐயோ, அந்த கோலத்துல நீ பாக்கணும்னு ஆசைப்படியான்னு
ஏன் மாமா? பாரு, உங்க மாமனுக்கு அதெல்லாம் பிடிக்கவே மாட்டுது அப்படி போடுறது. இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வேற இருக்கு விஜயா, அங்க வேற போகணுமா, அதனாலதான் இப்படி வந்துட்டேன். அப்படியா? சரி, அப்ப வீட்டுக்குள்ள வாங்க. செல்லக்குட்டிமா, அத்தை கிட்ட ஓடியாடி.
ஆண்டி.
நீ ஆண்டின்லாம் கூப்பிட வேணாம் செல்லம், அத்தனை கூப்பிடு.
ஓகே அத்தை.
இது எவ்வளவு கியூட்டா இருக்கு. வாங்க உள்ள போலாம், வெளியே நின்னு பேசிட்டு இருக்கோம்.
ஏ விஜயா.
ஆ எக்கோ,
இது அனுவோட ஃபேமிலியா? ஆமா அத்தை, எங்க ஃபேமிலி தான். எங்க அம்மா அப்பா தம்பி அப்புறம் அத்தை பையன் ஒருத்தன்.
யாரும்மா இது?
சிந்துவோட அப்பா இருக்காங்கல்லம்மா, உங்க அண்ணன் ஒய்ஃப், சிந்துவோட பெரியம்மா.
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க ஏதோ ஃபாரின்ல இருக்கதா கேள்விப்பட்டேன், எப்போ ஊருக்கு வந்தீங்க?
நான் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? Okay okay. ஃபாரின்ல இருந்துட்டு இங்க வந்துட்டு இங்க உங்க கிளைமேட்லாம் பிடிச்சிருக்கா? ரொம்ப வெயில் அடிக்குமே இப்போ. அங்க நல்லா ஜிலு ஜிலுன்னு இருந்திருக்கும் குளிர்ல.
ஆமா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் நம்ம ஊருக்கு வந்துதானே ஆகணும், அதுக்குன்னு அங்கேயே செட்டில் ஆக முடியும். அதனால வந்தாச்சு பத்துக்கிடுங்க. என்னக்கோ எங்க கிளம்பி இருக்க மாதிரி இருக்குவே, எங்க போறீங்க?
அந்த முகேஷ் உங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிருக்கதா ஏதோ ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு சொன்னாங்கல்லம்மா, நீ வரலையா?
ஐயா, அது இன்னைக்கு தான் பாத்தீங்களா, நான் மறந்தே போயிட்டேனே. இப்ப வரவும் முடியாது, சிந்துவை போட்டுக்கிட்டு எப்படி வரதுக்கு. சரி, நீங்க போயிட்டு வாங்க.
ஆமா, நீ கேட்டா நான் சொல்லிக்கிறேன் விஜயா, நீ வீட்ல இரு. உங்க அக்கா வீட்ல தான் இருக்கவ. கதவை பூட்டி சாவி தருவா, வாங்கி வச்சுக்க சரியா? நான் வந்து பிறகு வாங்கிடேன்.
ஆ சரிக்கா, நான் வாங்கி வச்சுக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. வாங்க உள்ள போலாம். ஆ சரிம்மா.
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
ஏம்மா, ஏம்மா இப்பமே தூக்கிட்டு வந்தீங்க? அங்க தானே வைக்க சொன்னேன்.
இடி வந்த உடனே தாகமா இருப்பவள குடுப்போம்.
என்ன நினைப்பாங்க? வந்த உடனே ஜூஸ கொடுத்து விரட்ட பாக்காவளோன்னு நினைப்பாங்க. அங்க கொண்டு வைங்க.
ஐ ஜூஸ்! பாரு பிள்ளை எவ்வளவு ஆசையோட இருந்திருக்கு. வா மக்களே. Grandma, shall I take one cup of juice? என்ன விஜயா சொல்லியா?
ஒரு கப் ஜூஸ் எடுத்துக்கிட்டான்னு கேக்கா. எடுத்துக்க மக்களே, உனக்கு தானே, எடுத்துக்க.
ஓகே அத்தை. Thank you. என்ன வீடே மாத்திட்டாவ? வேற வீட்டுக்கு எதுவும் வந்துட்டோமா? அண்ணி.
ஆ, என்ன அனு?
என்ன நீ எல்லாமே மாத்திட்டீங்க? வேற ஏதோ வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருக்குது.
ஆமாம்மா, எல்லாம் இந்த சிந்து பண்ண வேலை தான்.
ஏன்?
அவளுக்கு அந்த இன்டீரியர் ஒர்க் பிடிக்கலையா, நல்லா இல்லையா, இருட்டடைஞ்ச மாதிரி இருக்காம் வீடு. அதனால எல்லாத்தையும் மாத்திட்டா பாத்துக்க. இந்த சோஃபா எல்லாத்தையும் இங்க திருப்பி போட்டு, இந்த ஜன்னல்லாம் ஓபன் பண்ணி விட்டு, அதுல கர்டைன் மாத்தி வீட்டையே டிசைன் பண்ணிட்டா.
அப்படியா? வீடு இப்பதான் பார்க்க சூப்பரா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, அவளும் அப்படிதான் சொன்னா பாத்துக்க.
வாமா, ஜூஸ் எடுத்துக்க. ஆ, ஓகே மாமி, எடுத்துக்கிட்டேன். என்னம்மா, சுரேஷ் வரலையோ? ஆமா, அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் கழிச்சு இன்னொரு கார்ல வருவாங்க. ஆ சரி சரி. எப்பவுமே வேலை வேலைன்னு தான் இருப்பான். கொஞ்சம் ஆளுவ கூட வருவோம் பேசுவோம்னு இருக்கானே. அதான் உங்க பையன் கிட்ட நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னாலாவது கேட்காவலான்னு பாப்போம். ஆமா, பொண்டாட்டி சொல்லியே கேட்கல, இங்க நான் சொல்லி எங்க எடுபட போகுது? நீங்க தான் மாமி நினைச்சுக்கிட்டீங்க அவ ஏன் சொல் பேச்சு கேட்பாவனு. அப்படி இல்ல, என்னைய விட நீங்க சொன்னாதான் கேட்பாங்க. பாப்பா, நான் சொல்லி பாக்கேன், கேட்கானான்னு பாப்போம். ஆ சொல்லுங்க.
வாங்க எல்லாரும் வாங்க.
ஆ.
என்ன சம்மந்தி, வந்த உடனே ஜூஸும் கையுமா நிக்க மாதிரி இருக்கு?
ஆமா, தாகத்தோட வருவீல்ல, அதனால வந்த உடனே ஜூஸ் குடுக்கணும்னு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
அதான் பாருங்க அத்தை, எங்க அம்மாட்ட அதான் சொன்னேன். வந்த உடனே இப்படி கொண்டு வந்து நீட்டிட்டு இருந்தா சரி ஜூஸ் குடிச்சிட்டு உடனே வீட்டுக்கு போங்கன்னு சொல்ல மாதிரி தானே அர்த்தம் ஆகும். அதனால கொஞ்சம் கழிச்சு கொடுப்போம்னு சொன்னதுக்கு எங்க அம்மா இப்பமே தூக்கிட்டு நிக்காவ. வேற யாருனாலும் அப்படி நினைப்பாவ, நாங்கெல்லாம் அப்படி நினைக்க மாட்டோம். எப்ப கொடுத்தாலும் குடிப்போம். உட்காருங்க. ஆ சரிம்மா, உட்காருறேன். என்னம்மா, பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். சிந்து எங்க? சிந்து உறங்கிட்டு இருக்கா. அவ மொவ ராத்திரி ஃபுல்லா உறங்க விடாம பாடாப்படுத்துவா. பகல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கிடந்து உறங்குவா பாத்துடுங்க. இந்த நேரம் எழுப்புனா நல்லா கோவப்படுவா. நான் வாரேன்னு சொன்னீங்களா? ஆ சொன்னேன். இப்ப எந்திரிச்சு வந்துருவா. ஆ ஓகே ஓகே, தூங்கி பொறுமையா வரட்டும்.
இன்னைக்கு இங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சம்மந்தி. ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கிறியே.
ஐயோ, இன்னைக்கு இங்க சாப்பிட முடியாது. ஒரு ஃபங்க்ஷன் வீடு வேற இருக்கு, அங்க வேற போகணும். அதனால இன்னொரு நாள் இங்க வந்து சாப்பிட்டேன்னு.
ஆ சரி சம்மந்தி, அப்ப இன்னொரு நாள் கண்டிப்பா வந்து சாப்பிடணும்னு.
ஆ கண்டிப்பா. என்ன விஜயா துணி? அத சிந்து வந்த பிறகு சிந்துட்டே கொடுங்க. யார்கிட்ட கொடுத்தா என்ன என்ன? பிள்ளைக்கு பாட்டி தானே நீ, வாங்கி பாரு. ஓபன் பண்ணி பாருமா, உனக்கு பிடிச்சிருக்கான்னு. ஐயோ, சிந்து ஃபர்ஸ்ட் பாக்கட்டு. எம்மா, என்ன பாசம் பிள்ளை மேல. ஆமா, அவ மோளுக்கு வாங்கியிருக்கிறது அவளுக்கு தானே பிடிச்சான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் பாட்டி. <laughs> நாமளா என் பியாத்திக்கு நான் தான் முதல்ல எடுத்து பாப்பேன். எனக்கு பிடிச்சாதான் அடுத்த. எங்க சிந்துக்கு அவளுக்கு நான் எடுக்கவே பிடிக்காது. மரியா உன் மவளுக்கு பாக்கவே விடுவா. <laughs> அத்தை, இங்கதான் இடம் இருக்குல, இங்க உட்கார வேண்டியதுதானே? பேத்திய தூக்கி மடியில வச்சுட்டு அங்க போய் இருந்தாச்சு அவளுக்கு இருக்க இடத்துல. பரவாயில்ல, நீங்க உட்காருங்க. <laughs> நான் இத கொண்டு வச்சுட்டு வரேன்.
அண்ணி, ஒரு நிமிஷம்.
ஆ, என்னன்னு?
இந்தாங்க, இதையும் கொண்டு வைங்க. இதுவும் சிந்து பேபிக்கு தான் எடுத்தேன் நான்.
நீயுமா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்த?
ஆமா.
நீ தான் அன்னைக்கே எடுத்து வந்தியம்மா, மாறி என்னத்துக்கு?
வரும்போதெல்லாம் எனக்கு பிடிச்சதா கியூட் கியூட்டா எடுத்து தருவேன், நீங்க வாங்கிக்கிடணும்.
<laughs> சரிம்மா. சரி, இத உள்ள வச்சுட்டு சிந்துவ கூட்டிட்டு வரேன். தூங்கிட்டு இருந்தா விட்டுரு, கொஞ்சம் கழிச்சு கூட பாத்துக்கலாம். நான் ஒரு 12 வரை இங்க தான் இருப்பேன். அதுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷன் போவேன். ஓ, சரி அத்தை, சரி. ஐயோ மைனி, நின்னுட்டே நிக்கிறியே, கொண்டாங்க ஜூஸ.
சரி, நீங்க பேசி முடிக்கட்டு பொறுமையா கொடுப்போம் தான் நின்னுட்டு இருந்தேன். இந்தாங்க, எடுத்துக்கிடுங்க.
Thank you.
ஆ, இந்தாங்கப்பா, எடுத்துக்கிடுங்க.
Thank you, thank you.
ஆ, உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்.
இல்ல, இருக்கட்டுக்கா, வேண்டாம். ஜூஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்காது.
அப்ப காஃபியாவது போட்டு எடுத்துட்டு வரட்டா?
ஒண்ணு வேண்டாம், தண்ணி மட்டும் ஒரு கிளாஸ் குடுங்க போதும். நான் இப்பதான் ஒரு மில்க் ஷேக் குடிச்சிட்டு வந்தேன்.
ஆ சரி, ஆனா போறதுக்குள்ள ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு.
ஆ சரி, கண்டிப்பா.
இப்ப அப்ப தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ, எடுத்துட்டு வாங்க.
ஜூஸ் சூப்பரா இருக்குல?
ஆமா, மாசான்னு நினைக்கேன்.
அப்படியா? வீட்ல போடலையா?
வீட்ல எல்லாம் மாம்பழ ஜூஸ் யாருமா போடுவா?
டேய், ஃபாரின்ல எல்லாம் நாங்க போட்டு தான்டா குடிப்போம்.
ஏமா, ஆ உனா ஃபாரின்னு ரொம்ப பெருமை பீத்தாதுங்க. ஃபாரின்ல போய் இருந்தாலும் நீங்க இங்க உள்ள ஆளுதான். மாசாவே உங்களை மறந்த மாதிரி பேசுதியே.
அக்கா வந்து அங்க இருந்தேன். அக்கா அங்க உள்ள மாதிரியாமா இருக்கே.
நீ பேசுறது மட்டும் தான் அப்படி இல்ல, உன் ஸ்டைல் எல்லாம் மாறிட்ட.
பேசுறது தான் நான் கேட்டேன், ஸ்டைலே உன்ட்ட கேட்டேன்.
ம்.
பே. இந்தாங்க, தண்ணி குடிங்க.
ஆ, தாங்க.
குடிச்சிட்டே இருங்க, இந்த வாரேன்.
ஏ வசந்தி அக்கா, கவனிச்சில?
என்னது?
ஒரு கார் வந்து நிக்குவக்க, யாரோ வீட்டுக்கு வந்திருக்காவன்னு நினைக்கேன்.
எடி, அவிய காரா இருக்கும்.
அவிய கார் ஒரு பச்சை கலர் காருக்கு, இது வேற கார், யாருக்குள்ளதுன்னு தெரியல.
எடி, நீ வாரேன்னு முதல்ல சொன்னியா?
சொல்லலக்கா.
சொல்லாம எங்களை வேற கூட்டிட்டு வந்தாச்சு. எங்க உள்ள யார் இருக்காங்கன்னு தெரியலையே. ஐயோ, எனக்கும் ஒரு மாதிரி இருக்குடி.
சிந்து அக்கா நல்லா பேசுதான்னு செய்வாவ. யார் வந்தாலும் பிள்ளைய பார்த்துட்டு போவோம். இதுவரை நம்ம பேபியை பார்க்கவே இல்லல.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். சின்ன பொண்ணு, இந்த வீட்டுக்கு ஒவ்வொரு நேரமும் வரும்போது எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு தெரியுமா? சிந்து எவ்வளவு பெரிய பணக்கார பிள்ளை, ஆனா கொஞ்சமாவது பந்தம் காணிக்காளா பத்தியா? ஒரு பந்தம் கிடையாது. எவ்வளவு அழகா நம்மகிட்ட பேசியா. இதே இது வேற பிள்ளைகள் வேணா இப்படி இருக்குமா? இவள மாதிரி யாரையும் நான் பார்த்ததே இல்லப்பா.
ஆமாக்கா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பத்துடுங்க. என்கிட்டயும் நல்லா பேசுவாள்ல, சித்தி சித்தின்னு. ஆல்பினை விட அவ தான் நல்லா பேசுவா.
எங்க கிட்டயும் சிந்து அக்கா நல்லா பேசுவாவ.
ஆமா.
சரி, வெளியே நின்னுட்டு இருந்தோம்னு வையி, நம்ம தான் நாலு பேரும் மாறி மாறி பேசணும். உள்ள போனா தானே அவட்ட பேச முடியும். உள்ள போமா?
ஆ, போவோம்.
ஏக்கா, வாங்க போவோம்.
ஆ, சரிம்மா.
என்ன வீடே மாறி போய் இருக்குது.
என்ன இது இங்க வரவ?
ஏடி அனோதி யாரு?
அம்மா, எங்க சிந்து ஹஸ்பண்டோட அத்தை. வாங்க வாங்க அண்ணி.
ஐ சந்தியா.
ஐயோ, இவன் என்ன இங்க இருக்கா? வயித்த கலக்குமா இவனை பார்த்தாலே. என்ன படபடன்னு அடிக்கும் நெஞ்செல்லாம். நான் எதுக்கு இவ்ளோ பயப்படணும்? கேஷுவலா இருப்போம்.
ஏய் சின்ன பொண்ணு, ஏம்மா வாங்க.
ஆ எக்கோ நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கம்மா. அது வந்து ரெண்டு ராணியக்கா பிள்ளைகள் தானே?
ஆமாமா, ராணி அக்கா பிள்ளைகள் தான். ராணி அக்காவால வர முடியல, அவிய ஹோட்டலுக்கு போயிட்டாவல, அதனால பிள்ளைகள் அன்னைக்கு பிள்ளைய பாக்கல, அதனால வந்தாள்வ.
அப்படியா? சரிம்மா சரி, வாங்க வாங்க. ஆ okay aunty.
Echo பிள்ளை நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்காம்மா. சிந்துவும் பிள்ளையும் உறங்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் இவங்களும் பார்க்க வந்தாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அனுவோட ஃபேமிலி.
அப்படியே உறங்கட்டு, நேரம் கிடைக்கும் போதுதானே உறங்க முடியும். பிள்ளை உறங்கும் போது நாங்க பொறுமையா இருந்து பாத்துட்டு போறோம், ஒன்னும் அவசரம் இல்ல. அவளுக்கு கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்தேன்னாங்க.
ஏம்மா இதெல்லாம் வாங்கிட்டு வரணும்னு அவசியமா?
மாதிரி பார்க்க வரும்போது சும்மா ஏக்க வர முடியும்? இந்தாங்க.
ஆ கொண்டாம்மா, உட்காருங்கம்மா. ரெண்டு சேர் எடுத்துட்டு வரேன் என்ன?
ஆ சரிக்கா. நம்ம இந்த சோஃபால இருந்துருவோம். எப்பா என்ன சூப்பரா இருக்கப்பா. எக்கோ ஓடியங்க.
ஆ வாரேன் சின்ன பொண்ணு. இந்த பிள்ளை நிக்குவேன். மக்கா சேர் கொண்டு வருவா, அதுல இருங்கண்ணே. ஆ சரி, நீங்க இதுல உட்காருங்க. ஆட்டு மக்கா. ஐ ஜாலி.
சரி, சந்தியாளுக்கு உட்கார இடம் இல்லாம போயிட்ட.
ஐயோ எல்லாரும் ஏன் எங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்காவ? இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருக்கவள தானே ஆகாஷ் வந்து ஃபாலோ பண்றான்னு இவன் ஃப்ரெண்ட் சொன்னான். ஆகாஷ்.
ஆ என்ன?
கொஞ்சம் என் கூட வா.
எதுக்கு?
கொஞ்சம் வாடா.
ம் பாரி.
எங்க அது கூட்டிட்டு போற?
இருங்கம்மா வந்துடுறேன்.
லே மக்கா நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன்.
டேய் கொஞ்சம் வா. எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கூட்டிட்டு போறேன்.
ஆ சரிம்மா.
என் பையனை உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ உங்க அம்மாவா?
உங்க பையனாவே?
ஆமா. ஏமா இவ்வளவு ஷாக் ஆகுறீங்க? நான் தான் அவனோட அம்மா, இந்த இது அவனோட அப்பா.
அப்படியா? நீங்க ரொம்ப சின்ன வயசு மாதிரி இருக்கிறீல்ல, உங்க பையன் இவ்வளவு பெருசான்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாவல, அதான் பார்த்தேன்.
அனுக்கும் நான் தான் அம்மா. எனக்கு பேத்தியே இருக்கு, அதுக்கப்புறம் இப்படி கேக்கா நீ?
நல்ல மாடலா இருக்கிறீல்ல, அதனால கேட்டேன்.
அது இந்த ஃபாரின்ல இருந்து கொஞ்சம் அப்படி ஆயிட்டே மத்துக்க. இல்லாம ஒண்ணு இல்லம்மா. உங்களுக்கு எந்த ஊரு?
எங்களுக்கு மூக்கம்பட்டி. நீங்க?
நாங்க சகாயபுரம்.
அப்படியா, சரி. அங்க அந்த சென்ட் ஆண்டனி சர்ச் போவீங்களோ?
ஆ ஆமா ஆமா, நீங்க வந்திருக்கீங்களா?
ஆ ஏதாவது திருவிழானா வருவோம்.
சரிம்மா சரி சரி.
ஏன் அனு, என்ன இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தா?
லே லே, இப்ப ரெண்டு பொண்ணுங்க வந்திருக்காங்கல்ல, அதுல அந்த ஸ்பெக்ஸ் போட்டிருக்கால்ல, அவள தானே நீ ஃபாலோ பண்றதா ஃபையா சொன்ன?
சொல்லிட்டானா? உனக்கும் தெரிஞ்சுட்டா? சரிப்பா. ஆமா, அதுக்கு என்ன?
டேய் உனக்கு பிடிச்சிருக்கா அவள?
பிடிக்காமையே ஃபாலோ பண்ணுவ.
அதுக்கு கேக்கலடா எருமை, அம்மாட்ட சொல்லடா.
அம்மாட்ட சொல்ல போறியா? எதுக்கு? சும்மாவே இருக்க மாட்டியே நீ. உன் வேலை என்ன உண்டு அதை மட்டும் பாத்துட்டு இரு. அம்மாட்ட எப்ப சொல்லணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
டேய் நான் சொன்ன அம்மா கேப்பாங்கடா, அதுக்காண்டி தான் கேக்குறேன். இந்த பிள்ளை தானே கொஞ்சம் சொல்லி மட்டும் வைக்கட்டா?
ஏம்மா நீ கொஞ்சம் சும்மா இரு. அம்மாவை பத்தி எனக்கு தெரியும். ரொம்ப ஸ்டேட்டஸ் ரிலீஜியன்னு பைத்தியமா இருப்பாங்க. அவங்க எப்படி இதை ஒத்துப்பாங்க? எல்லாமே வேற.
ஏய் அம்மா முன்னாடி மாதிரிலாம் இல்லடா, ஃபாரின்ல வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டாங்க, எதுவுமே நினைக்க மாட்டாங்க, நான் சொல்றேன்.
வேண்டாம் சொல்லிட்டேன்.
சரி விடு. அப்போ நல்ல சான்ஸ நீ தான் மிஸ் பண்றா. இப்பமே பிள்ளைய பார்த்தா ஓகே இந்த பிள்ளையா அப்படின்னு இருக்கும்ல. இனி இதை ஒருக்கா காமிக்கணும், அதுக்கப்புறம் தான் வருவா வீட்டுக்குனா.
அதெல்லாம் பாத்துக்கலாம். இன்னும் 2-3 வருஷம் இருக்கு. இப்பவுமே அதை பத்தி எதுக்கு யோசிக்கணும்?
ஏன் அப்ப இப்பவே அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணியா? 2-3 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க வேண்டியதுதானே?
யார் சொன்னா? நான் இப்ப ஃபாலோ பண்றதையும் விட்டுட்டேனே. எங்கேயாவது பார்த்தா பேசிக்கிடுவேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதுவுமே இல்ல.
ஏன் தம்பியாடா இப்படி மாறிட்ட?
ஆமா, நான் பின்னாடி போறத அவங்க ஊர்ல யாராவது பார்க்கணும், அவங்க அம்மா அப்பாட்ட போய் சொல்லணும், அவ அடி வாங்குவா, அதெல்லாம் தேவையா? நம்மளுக்கு எப்ப வேலை ஒண்ணு கிடைக்குதோ அதுக்கு பிறகு நம்மளே வீட்டுல போய் கேட்கணும். அதுதானே முறை. அப்போ பாத்துக்கிடலாம்.
பரவாயில்லடா, தேறிடுவேன்.
என்ன இது ரெண்டு பேரும் இங்க நிக்கவ? அனு?
ஆ, நீ?
என்ன அனு இங்க நிக்கிறிய?
சும்மா பேசிட்டு இருந்தேன்.
தண்ணி ஏதாவது குடிக்க வேணுமா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும்.
ஆ சரிம்மா.
அத குடுங்க நீ, நான் கொண்டு போறேன்.
பரவாயில்லம்மா, நான் கொண்டு வைக்கேன்.
இல்ல இல்ல, குடுங்க.
பார்த்து கொண்டு போ.
ஆ ஓகே நீ.
சரி, நானும் அதுல போய் உட்கார்றேன்.
ஆ சரிம்மா, போ.
உட்காருங்க.
ஆ okay, thank you.
ஒரே இருமலா இருக்குப்பா.
இவங்க இருக்காவ்ல, ஏன் உங்களுக்கு?
ஒண்ணு இல்லப்பா, போ.
நீங்களே சிரிச்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க ஆண்டி.
சரிடே சரி, காமிச்செல்லாம் கொடுக்க மாட்டேன்.
மம்மி.
ஆ என்ன அனு?
ரெண்டு பிள்ளைங்க அங்க இருக்காங்கல்ல, அந்த பிள்ளையில அந்த ஸ்பெக்ஸ் போட்டிருக்கா தெரியுமா? அவளை கொஞ்சம் பாருங்க.
ஏம்மா?
கொஞ்சம் பார்த்து வைங்க மம்மி. ஐயோ, இவி வேற ஏன் இப்படி பார்க்காத?
பார்த்துட்டேன். ஏம்மா?
பாத்துட்டீங்களா? நல்லா பாத்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேம்மா. ஏன்?
மீதி உள்ளத பிறவு பேசுவோம்.
என்னன்னு சொல்லிட்டு எனக்கு மண்டையே வெடிச்சு போயிடும்.
பிறவு சொல்லேன், இப்ப சொன்னா எல்லாருக்கும் கேட்கும்.
ஓ சரி சரி.
இவன் வேற குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கான், கண்ணு அடிச்சு உடைக்கணும். எதுக்கு இப்ப மருமகனுக்கு போட்டு போன் அடிச்சுட்டு கிடக்கா?
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. ஆ ஹலோ, எங்க எங்க இருக்கிறீங்க? பக்கத்துல தானே? ஆ இந்த வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட் எல்லாம் நிறைய வந்துட்டா பார்த்துடுங்க. 1 லிட்டர் மாசா தான் வாங்கணும்னா இன்னும் கொஞ்சம் ஜூஸ் வேணுங்க. ஜூஸும் பப்ஸு சமோசா ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வரீங்களா?
அவியலுக்குலாம் என்னத்துக்கு ஜூஸ் கொடுக்கணும்? தண்ணி கொடுத்தா காணாதா? ஜூஸ கொடுத்தா மத்தியானம் சோறு இங்கேயே தின்னுட்டு போயிடலாம்னு இங்கேயே இருப்பாளுவ.
ஏம்மா நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, கேட்டுற போது. ஆ சரிங்க, வாங்கிட்டு வந்துருங்க. வைக்கேன். ஆ உங்களுக்கு அவையில பிடிக்கலன்னா சும்மா இருங்கங்க, அடுக்கலைக்குள்ளேயே நின்னுக்கிடுங்க, நீங்க அங்க வரவே வேண்டாம். அதுக்குன்னு இப்படி எல்லாம் பேசாதுங்க. இப்படி பணக்கார திமிரெல்லாம் காணிக்க கூடாதுமா.
யாரு திமிர காமிச்சா? இவ்வளவு அப்படிதான் டி. கொஞ்சம் இலக்காரம் கொடுத்தா வையி, நம்ம தலைக்கு மேலே ஏறி அம்மியில அரைப்பாளுவ. அதனால முதல்ல இருந்தே அடக்கி வச்சுக்கிடணும். தண்ணிய கொடுத்தா போதும், குடுத்துட்டு அமைதியா இருந்துகிட்டு மாதிரி போவளோ பிள்ளைய பாத்துக்கிட்டு. இதுல ஜூஸ், சமோசா, பப்ஸ்.
ஆனா நீங்களா திருந்தே மாட்டியம்மா, இப்படியே போயிட்டு இருந்தீங்க நீங்க கடைசி காலத்துல உங்களுக்கு கஞ்சியே ஊத்துறதுக்கு மாதிரி யாரும் இருக்க மாட்டாவ, பாத்துக்கிடுங்க. தள்ளி போங்க, நான் போகட்டு.
எப்படி பேசிட்டு போற? இவ இப்ப என்ன சொல்லியா? அவ கடைசி காலத்துல கஞ்சி ஊத்த மாட்டேன்னு சொல்லிட்டு போறா. ஊத்தாண்டா. ஏன் எனக்கு பணம் இல்லையா, வசதி இல்லையா? என் பேங்க் டெபாசிட்டே 10 லட்சம் இருக்கு. அத வச்சு என் கடைசி காலத்துல ஏதாவது வேலைக்காரியை போட்டு நாக்கி தின்னு போக மாட்டேன். இவ்வளவு ஏன் நம்பிக்கிட்டு கிடக்கேன்? வந்துட்டாள்வ. என் புருஷன் எனக்காண்டி எல்லாம் சேர்த்து வச்சுட்டு தான் போயிருக்காரு. என்ன பேசி பேசியா?